வாங்க குழந்தைகளா, நம்ம காட்டு விலங்குகள் பற்றி பார்க்கலாமா? சிங்கம்,
சிங்கம்,
புலி,
புலி,
சிறுத்தை,
சிறுத்தை,
கருஞ்சிறுத்தை,
கருஞ்சிறுத்தை,
கரடி,
கரடி,
யானை,
யானை,
ஒட்டகச்சிவிங்கி,
ஒட்டகச்சிவிங்கி,
காண்டாமிருகம்,
காண்டாமிருகம்,
நீர் யானை,
நீர் யானை,
வரிக்குதிரை,
வரிக்குதிரை,
ஓநாய்,
ஓநாய்,
நரி,
நரி,
கங்காரு,
கங்காரு,
மான்,
மான்,
மனித குரங்கு,
மனித குரங்கு,
கழுதை புலி,
கழுதை புலி,
குரங்கு,
குரங்கு,
அணில்,
அணில்,
முள்ளம்பன்றி,
முள்ளம்பன்றி,
பச்சோந்தி,
பச்சோந்தி,
செங்கரடி பூனை,
செங்கரடி பூனை,
கோலாக்கரடி,
கோலாக்கரடி,
குள்ளநரி,
குள்ளநரி,
ரங்கூன் நாய்.
ரங்கூன் நாய்.
Thanks for வாட்சிங்.